Hi viewers, Raja சாரோடைய அந்த பயோபிக் வெளிவராததுனால நஷ்டம் அவருக்கு இல்லைங்க, நஷ்டம் நமக்கு தான். ஏன்னா Raja சாருடைய அந்த மூல கதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கையை விளைவிக்கும் வைர விதை. முதன் முதல்ல அன்னக்கிளி ரெக்கார்டிங் பொழுது கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட்ல தொடங்கி எப்படி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே கரண்டாய் அவர் மாறி போனார் என்பதை சில நிமிடங்களில் விளக்கும் ஒரு குறும் படம். அதை இந்த பதிவில் பார்க்கறதுக்கு முன்னால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க.
Ready? 1, 1, 2.
நல்ல சகுனையா.
எங்கேருந்தியா வராங்க இவங்கெல்லாம்?
ஏ ராசையா, பள்ளிக்கூடத்துக்கு போல அண்ணனையே பார்த்துட்டு இருக்க.
பண்ணபுரத்து குழந்த ஒண்ணு பல கனவை சுமந்துக்கிட்டு வளர்ந்த கதைய கேளுங்க, வியந்த கதைய கேளுங்க. தாய் படிச்ச பாட்டை கேட்டு தனக்குள்ள புது தாளம் போட்ட சிறந்த கதைய கேளுங்க, சிறுவன் கதைய கேளுங்க. இசை பாட கவி பாட பல ஞானம் தலைக்கேற தினம் படிக்க நினைச்ச மனசுங்க, அவன் மனசு முழுக்க கனவுங்க.
எட்டாவதுக்கு மேலே படிக்க யோகம் இல்லை.
படிக்க ஆசை பல இருக்க வறுமை வந்து அதை தடுக்க முடிவெடுத்தான் பாருங்க. தன் உழைப்பில் தான் படிக்க தினம் உழைச்சான் பாருங்க, சின்ன உலகில் மணக்கும் பாட்டுங்க.
நான் திரும்பவும் ஸ்கூலுக்கு போறேன். உங்க கட்ட சொன்னதெல்லாம் போய் நான் இன்னும் நிறைய படிக்க போறேன்.
மனசொன்னு நினைக்க நடந்தது என்னமோ வேற.
ஏயா, நம்ம ராசையா வேணா கூட கூட்டு போறியா? அவனும் நாலஞ்சு பாட்டு பாடட்டும், உனக்கும் ஓய்வு கிடைச்சாப்புல இருக்குல்ல. ஆ, என்னையா?
படிப்ப தொடங்க முடியாம பாட்ட விடவும் முடியாம அண்ணன் துணையில் சபை ஏறி தனக்குள்ள இசையூறி பெண் குரலில் பாடினா வந்த கைத்தட்டலில் மயங்கினா.
பல மேடைகள் பார்த்த பிறகு நம்ம ராசா 10 வயது அடைய பெண் குரல் உடைய மொத்த சனமும் சிரிக்க.
இனி எப்படி பாட முடியும் ராசையா? இனி என்ன செய்யறதுன்னு கவலைப்பட்ட நம்ம ராசா கண்ணுல பட்டுச்சு ஒரு ஹார்மோனியம்.
ஆனா அதை உடைச்சு போடுவாரோன்னு அவங்க அண்ணனுக்கு ஒரு பயம்.
யாரு இவரா?
வலி எல்லாம் மறந்தானே, தனியாளா பயின்றானே, உறங்கும் போதும் கனவுல அவன் இசையமைச்சான் விரலுல. ஒரு நாள் நண்பனோட சண்டை வந்து அவன் விலக புதிய தொடக்கம் தானங்க அவர் குழுவில் இணைந்த நாளுங்க.
ஓஹோ, அப்புறம்
அது முதல் பல பயணம், எச ஒன்னே அவர் கவனம், அவரை தடுக்க எவனுங்க துணை இருக்கார் சிவனுங்க.
அம்மா, நாங்கள் மெட்ராஸுக்கு போய் பாட்டு கற்றுக்க போகிறோம்.
ஏன் திடீர்னு?
இல்லைம்மா, ஒன்றும் தெரியாமல் பாடும்போதே இவ்வளோ பாராட்டுறாங்க. இதில் போய் முறையாக கற்றுக்கிட்டு வந்தா எப்படி இருக்கும்?
சரியா.
அண்ணன் தம்பி தான் கிளம்பி
மெட்ராஸ் அன்புடன் வரவேற்கிறது. வாங்கயா மேல.
வியந்த கதைய கேளுங்க, இன்னும் நிறைய இருக்கு பாருங்க. இசை கனவும் பெருசாச்சு, புது கூட்டம் இணைஞ்சாச்சு, வெறியில் பிறந்த கூட்டங்க, அது கலையின் புதிய தொடக்கங்க. இசைதானே உணவாச்சு, இசைதானே உயிர் மூச்சு, இசையில் பொழுதும் போச்சுங்க, பல குருவோ அமைஞ்ச நேரமுங்க. நாள் கணக்கா எழுதிக்கிட்டு
நொடிக்கு நொடியும் வாழ்ந்துகிட்டு இயக்கும் கலைஞரை பாருங்க, அவர் தமிழர் இல்லத்தின் பேருங்க.
நல்லா இருக்கியா? நம்ம ஒரு படம் பண்ணுவோம், அதை ரெடி பண்ணிட்டு சொல்லி அனுப்புறேன்.
சார், இப்போ ஒன்றும் குறைஞ்சிடல, பேசாமல் மியூசிக் டைரக்டரை மாற்றிடலாம்.
நீ உன் வேலையை மட்டும் பாரு Raja, இந்த வாயெல்லாம் உன்னை பாராட்டும்.
ராசா, உன் பாட்டு காத்து மாதிரியா, அதை யாரும் தடுக்க முடியாது.
Ready, 1 1 2 3 4.
தலலலலா, தலலலலலலா, தலலலலா, லலலலலலலா, தலலலலா, தலலலலலலா, தலலலலலலலா. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நம்பிக்கை பிறந்தது.
நான் அவருக்கு இன்று இந்த மேடையிலே ஒரு பட்டம் வழங்குகிறேன், இசை ஞானி.
புதுராகம் அணைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களின் நாட்டியம் அமைச்சேன் நான்.
எங்கோர் மண்ணில் பிறந்தாலும் எங்கோர் மண்ணில் வாழ்ந்தாலும் உன்னையும் என்னையும் இணைப்பதது உயிரின் மேலாம் இசைதானே.
டிஸ்கோ பால் பார்த்துருக்கீங்களா? அழகாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ஆனால் அது எதனால உருவானது? உடைந்த பீசஸ் ஆஃப் கிளாஸ், உடைந்த சில்லுகள் எல்லாம் சேர்ந்து தான் நம்ம பிரமிக்கும் அழகான டிஸ்கோ பாலாக உருவெடுக்குது. அதே மாதிரி தான் நிறைய உடைந்த தருணங்கள், அவமானங்கள், தோல்விகள் எல்லாம் தாண்டி தான் Raja சாரும் நம்ம வணங்கும் இசையரசராக உருவெடுத்திருக்காரு.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞர் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது.
அதனால வாழ்க்கையில எப்பெல்லாம் உடைஞ்சு போறீங்களோ பின்வாங்காதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உடைந்த சில்லுகள் தான் நாளைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான எல்லாரும் வியக்கும் டிஸ்கோ பாலா நீங்க உருவெடுப்பீங்க. பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் Raja சார் ரசிகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சின்ன கிரியேட்டர்ஸோட பதிவுகளும் கவனம் பெறணும் என்ற நல்லெண்ணத்துல யூடியூப் ஹைப் பட்டனை கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப் பட்டனை பயன்படுத்தி இந்த வீடியோக்கு உங்களுடைய ஹைப் பாயிண்ட்ஸை கொடுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடு Raja சாரோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.